அறிவார் அமரர் தலைவனை நாடிச் செறிவார் பெறுவர் சிலர் தத்துவத்தை. நெறிதான் மிக மிக நன்று அருள் செய்யும் பெரியாருடன் கூடல் பேரின்பமாமே. திருமூலர் வாக்கு. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. மனம் மந்திரம் தியானம் என்கின்ற என்னுடைய யூடியூப் சேனல் மூலமாக இன்று உங்களை நான் ஒரு புதிய செய்தியுடன் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறேன். நாம் இப்பொழுது ஒரு சிறிய கதையை பற்றி ஆலோசிக்க இருக்கிறோம். ஒரு ஏழை விறகு வெட்டி ஏழ்மை நிலையிலிருந்து செல்வந்தனாக ஆகி பின் அவன் ஒரு ஞானியாக மாறிய ஒரு அற்புதமான உள்ஒளியை உணர வைப்பதற்கு பல கருத்துக்களை தன்னகத்தே கொண்ட ஒரு கதை இது. ஆகவே இந்த கதையை கவனமாக கேளுங்கள். ஒரு கிராமத்துல ஒரு விறகு வெட்டி, ஏழ்மையான குடும்பம், மனைவி குழந்தைகள்னு சொல்ல கொஞ்சம் பெரிய குடும்பம், நடுத்தர வயசுக்கு மேலே இருக்கிறவர். அவர் தினசரி என்ன பண்ணுவார்னா, தன்னுடைய கிராமத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய மலைப்பகுதி காட்டுப்பகுதிகளுக்கு போய் ஒரு தலையில சுமந்துக்கிட்டு வர்ற அளவுக்கு மரங்களை வெட்டி அல்லது கீழே காய்ந்து கிடக்கக்கூடிய மரங்களை எடுத்துட்டு வந்து பக்கத்தில் இருக்கிற கிராமங்களுக்கு போய் அதை விற்பனை செஞ்சு அதில் வரக்கூடிய சின்ன தொகையை வச்சு தன்னுடைய குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒரு சாதாரண ஒரு தொழிலாளி. அந்த மாதிரி அவர் தினசரி அந்த காட்டுக்கு போகிறப்ப எல்லாமே கொஞ்சம் காட்டுக்கு உள்பகுதிக்கு போனதுக்கப்புறமா ஒரு இடத்துல ஒரு மரத்தடியில் நல்லா பெரிய வளர்ச்சி அடைந்த ஆலமரத்துக்கு அடியில் ஒரு பெரியவர் உட்காந்து அமைதியாக கண்ணை மூடிட்டு உட்காந்துருப்பார். போகிறப்ப எல்லாமே தினசரி அவரை பார்த்தாவே அவர் மனசில் ஒரு அமைதி வரும் விறகு வெட்டிக்கு. அதனால் அந்த இடத்துல போகிறப்பெல்லாம் அவர் ஐயா வணக்கம் கும்பிடுறேன்னு சொல்லிட்டு போவார். அவரும் பெரியவரும் அவரை பார்ப்பார். சரிடா போயிட்டு வாடா முட்டாளே அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஒவ்வொரு வாட்டி இதே தான் நடக்குது வருஷ கணக்கா. இவருக்கு ஒன்றும் புரியல விறகு வெட்டிக்கு. நம்ம வேலை செய்யறதுக்கு போகிறோம், போகிறதுக்கு முன்னாடி ஒரு பெரியவரை ஒரு மரியாதை பண்ணிட்டு போவோம்னு சொல்லிட்டு கும்பிட்டுட்டு போகிறோம். தினசரி அவர் நம்மளை முட்டாளேன்னு சொல்லி சொல்கிறாரு, என்னவாதான் இருக்கும் கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் தைரியம் வந்துச்சு. ஐயா, நான் தினசரி உங்களை ஒரு மரியாதை நிமித்தமாக வணங்கிட்டு தான் போகிறேன். ஆனால் ஒவ்வொரு முறையும் என்னை நீங்கள் முட்டாளே அப்படின்னு சொல்லி அனுப்புறீங்க, என்ன ஐயா காரணம் அப்படிங்கிறார். ஆமாண்டா, நீ முட்டாள் தான்.
தினசரி தலையில் விறகு சுமந்துட்டு போய் சின்ன தொகைக்காக அதை விற்றுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறிய, என்னைக்காச்சும் நீ நினச்சிருக்கியா, நீ போய் உள்ளே போய் விறகு வெட்ட போறிய, இன்னும் ஒரு கொஞ்ச தூரம் ஒரு அரை கிலோமீட்டர் முக்கால் கிலோமீட்டர் போனாவே வந்து உள்ளார ஒரு சந்தன காடு இருக்குது, அது உனக்கு தெரியலையா? அதை போய் எடுத்து வெட்டி விற்பனை செஞ்சீங்கன்னா நீ தினசரி வர வேண்டிய அவசியம் இருக்காதுல்ல. அப்படியே ஐயா, எனக்கு தெரியாது, நீங்கள் சும்மா என்னை ஏமாற்ற சொல்கிறீங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லி பெரியவர்கிட்ட சொல்லிட்டு உள்ளார போகிறாரு. விறகு வெட்டி எதுக்கும் போய் பார்ப்போம், என்ன கொஞ்சம் தூரம் தானே, மிஞ்சி போனால் ஒரு மைல் தானே வரும், போய் தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த விறகு வெட்டி போகிறாரு. அந்த முதியவர் சொன்ன மாதிரி வந்து அங்கே உள்ளார சந்தன மரங்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி இருக்குது. அதிலிருந்து இந்த விறகு வெட்டி தன்னால் எவ்வளவு சுமக்க முடியுமோ அந்த சுமையை எடுத்துக்கிட்டு சந்தன மரத்தை வெட்டி எடுத்துக்கிட்டு போகிறாரு. போகிறப்ப பெரியவருக்கு நன்றி சொல்லிட்டு போகிறாரு. அந்த சந்தன மரத்தை கொண்டு போய் பக்கத்தில் ஊரில் விற்றுட்டு ஒரு 3 மாதத்துக்கு ஆகிற மாதிரி காசு வருது. அது விற்ற பணம் வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு 3 மாதம் ஓய்வாக இருக்கிறாரு. திருப்பி 3 மாதம் கழித்து மறுபடியும் வர்றாரு. மறுபடியும் வந்து அந்த பெரியவரை நமஸ்காரம் பண்ணிட்டு போகிறப்ப, சரிடா முட்டாளே போயிட்டாடா அப்படிங்கிறாரு பெரியவர். என்னடா இது வம்பா இருக்குது, முன்னதான் சும்மா சாதாரண விறகு வெட்டினோம், அப்புறம் ஐயா சொன்னாருன்னு சொல்லி சந்தன மரத்தை போய் வெட்டி விற்று 3 மாதம் நல்லா அமைதியாக ஓய்வாக இருந்து திருப்பி போகிறோம், மறுபடியும் முட்டாளன்னு சொல்கிறாரு. ஐயா என்ன ஐயா இந்த மாதிரி சொல்கிறீங்க? ஆமாண்டா, சந்தன மரம் இருக்குது, அது வெட்டினா சரி, இன்னொரு கிலோமீட்டர் போயிருந்தீங்கன்னா அங்கே பாரு ஒரு வெள்ளி சுரங்கம் ஒன்று இருக்குது, அது தெரியாமல் நீ பாட்டுக்கு போய் சந்தன மரத்தை விட்டுட்டு வியாபாரம் செஞ்சுட்டு வர்ற, அது உனக்கு தெரியலையா அப்படின்னாரு. என்ன ஐயா இந்த மாதிரி சொல்கிறீங்க, நீ போய் பாருடா தெரியும் அப்படிங்கிறாரு. அப்புறம் அந்த நம்ம விறகு வெட்டி என்ன பண்ணுறாருன்னா அந்த சந்தன மரம் இருந்த பகுதிக்கு போயிட்டாரு. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் உள்ளே போகிறாரு. அங்கே போனால் ஒரு இடத்துல ஒரு குகை மாதிரி ஒரு இடம் இருக்குது. அந்த குகைக்குள்ளே போய் பார்த்தாருன்னா அங்கே பாலம் பாலமாக வந்து வெள்ளி கிடக்குது. இவரும் நம்மளால் எவ்வளோ தூக்க முடியும்னு தூக்கிட்டு போவோம்னு சொல்லிட்டு மூட்டை கட்டி தலைமால வச்சுக்கிட்டு வழக்கம் போல் பெரியவர்கள் ஐயா நன்றி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. எடுத்துகிட்டு போய் அந்த வெள்ளியை விற்று தன்னோட குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதை செஞ்சுக்கிட்டு ஒரு வருஷத்துக்கு குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சுட்டு வீடெல்லாம் கட்டிக்கிறாரு. முன்ன இருந்த குடிசை வீட்டை வந்து நீக்கிட்டு நல்லா ஓட்டு வீடு கட்டிக்கிறாரு. அந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி கட்டிக்கிட்டாரு. ஒரு வருஷம் தாக்கு பிடிக்குது கொண்டு போன வெள்ளி. சரி, இந்த வாட்டி கொஞ்சம் போய் இன்னும் நிறைய எடுத்துகிட்டு வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு ஆகிற மாதிரி எடுத்துகிட்டு வந்து விற்று அதை வச்சு பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. பெரியவர் அங்கேயே இருக்கார் மரத்தடியிலேயே. வழக்கம் போல் போய் ஒரு வருஷம் கழிச்சு, ஐயா வெள்ளி கிடைச்சது, இப்பயும் போய் இன்னொரு 4-5 வருஷத்துக்கு ஆகிற மாதிரி எடுத்துகிட்டு போகலான்னு இருக்கிறேன் அப்படின்ட்டு சொல்கிறாரு. போடா போடா, நீ ஒரு முட்டாள் தான்டா என்னைக்கு இருந்தாலும் அப்படின்ட்டு திருப்பி பெரியவர் ஆசீர்வாதம் பண்ணுறாரு. என்ன ஐயா விஷயம் அப்படின்னு கேட்குறாரு நம்ம மரவெட்டி. வெள்ளி சுரங்கத்துக்குள்ளார போய் எடுத்திய, அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு சுரங்கம் இருக்குது, அதை நீ பார்த்தியா அப்படின்னாரு. இல்லையா பார்க்கல, என்னய்யா இருக்குது அங்கே அப்படின்னா. அப்படி நம்ம ஆளு போய் பாருடா, தங்கம் இருக்குடா போடா அப்படிங்கிறாரு. இவருக்கு ஒரே ஆச்சரியம் விறகு வெட்டிக்கு. அப்படியா ஐயா, இப்பயே நான் போய் பார்க்குறேன் அப்படின்ட்டு போய் அந்த வெள்ளி சுரங்கத்துக்கு கொஞ்சம் தள்ளி இன்னொரு தங்க சுரங்கம் இருக்குது. அந்த தங்க சுரங்கத்துக்குள்ளே போனவர் விறகு வெட்டி எவ்வளோ தேவையோ எடுத்துக்கிறாரு. தங்கத்தை நல்லா எடுத்து தலை மூட்டையாக வச்சுக்கிட்டு சுமையாக வச்சுக்கிட்டு பெரியவருக்கு நன்றின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. கமுக்கமாக வீட்டுக்கு போய் தங்கத்தையெல்லாம் எப்படி பண்டமாக மாற்றணுமோ பொருளாக மாற்றணுமோ எல்லாம் செஞ்சு நல்ல செல்வ செழிப்பாக வாழ ஆரம்பிச்சிடுறாரு. நல்ல ஒரு பெரிய மனசு தோரணையோட தங்கத்தை வச்சு வாழுறாரு. திருப்பி ஒரு 6-7 வருஷம் கழித்து பெரியவரை தான் போய் பார்ப்போமே, ஏதாவது சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏதாவது போய் நின்றுட்டு, என்ன ஞாபகம் இருக்குங்களா, அடையாளம் தெரியுதுங்களா, இந்த மாதிரி ஒரு முட்டாளை நான் எப்படி தான் மறப்பேன், உன்னை நான் எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கிட்டு தான்டா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர் வழக்கமாக பண்ணுற ஆசீர்வாதத்தை பண்ணுறாரு. என்ன ஐயா விஷயம், இன்னுமா என்ன நீங்கள் அதே முட்டாளன்னு சொல்லி நம்புறீங்க சொல்கிறீங்க? ஆமாம், நீ எப்பயுமே முட்டாளாகவே இருக்கதானே வந்து பிறந்திருக்கிற, இப்பயும் அப்படியே தான் இருக்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதுக்கு மேலே என்னால் சஸ்பென்ஸ் தாங்க முடியாது, தயவு செஞ்சு சொல்லிடுங்க, உங்கள் காலில் வேணால் விழுந்து கேட்டுக்கிறேன். அப்படி எதுக்காக இன்னும் என்ன முட்டாள்னு சொல்கிறீங்க? அந்த தங்க சுரங்கத்துக்கு அடுத்ததாக இன்னொரு சுரங்கம் இருக்குது, இப்போ என்ன பண்ணுறவங்க போய் இப்போயே எனக்கு தேவையான அளவு வசதியோடு தானே நான் நல்லா தானே இருக்கிறேன் அப்படிங்கிறாரு நம்ம ஆளு. பிறகு போப்பா போ, போயிட்டு வா, அங்கே ஒரு வைர சுரங்கம் இருக்குது, நீ அங்கே இருக்க உனக்கு எவ்வளோ தேவையோ எடுத்துக்கிட்டு வா அப்படிங்கிறாரு பெரியவர். இவருக்கு வந்து அப்படியே மூச்சே நின்று போகிற அளவுக்கு ஆயிடுச்சு. தங்கத்தை எடுத்துகிட்டு போனதே இன்னும் நம்மளுக்கு ரொம்ப வருஷத்துக்கு வருமே, இந்த மாதிரி தாத்தா சொல்கிறாரு வைர சுரங்கம் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு ஆச்சரியத்தோடு போகிறாரு. போய் பார்த்தா அங்கே அவ்வளோ வைரம் கொட்டி கிடக்குது. சரி, ஒரு 10 தலைமுறைக்கு போதும் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம எடுத்துக்குவோம்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு போகிறாரு. போய் அந்த பெரியவர் பக்கத்தில் உட்காந்துட்டு, சாமி நீங்கள் எனக்கு ரொம்ப ஒரு வரம் கொடுத்த தெய்வம் மாதிரி, என்னால் வந்து இதுக்கு மேலே என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல. எவ்வளோ பெரிய பொக்கிஷத்தை எனக்கு காட்டி கொடுத்துட்டீங்க. இந்த வைரம் எனக்கு ஒரு 10 தலைமுறைக்கு போதும், என் வம்சமே தழைச்சிக்கும். ஏற்கனவே இருக்கிற தங்கமே இன்னும் பல வருஷத்துக்கு வரும். இப்போ நீங்கள் காட்டி கொடுத்த வைரம் வந்து இன்னும் பல வருஷத்துக்கு பல தலைமுறைக்கே போதும். நான் கிளம்புறேங்க, வேறு ஏதாவது இருக்கா? ஆமாம், சரி கிளம்பு, முட்டாள் தான்டா நீங்கள் அப்படின்னாரு பெருசு. நீங்கள் என்ன ஒவ்வொன்றா சொன்னீங்க. சந்தனத்தை சொன்னீங்க, போனேன் எடுத்தேன் சந்தன மரத்தை. அதுக்கப்புறம் வெள்ளியை சொன்னீங்க, அதையும் போய் விற்று எடுத்துகிட்டு போய் விற்று பணக்காரனாக மாறினேன். தங்கம் இருக்குன்னு சொன்னீங்க, அதையும் எடுத்துகிட்டு போய் விற்று இப்போ இந்த பிறவிக்கே போதுங்கிற அளவுக்கு எனக்கு வசதி வந்துருச்சு. இப்போ இந்த வைரத்தை சொன்னீங்க, அது இன்னும் 10 தலைமுறைக்கு போகுது. இதுக்கு மேலே ஒரு மனுஷனை முட்டாளான்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னா அதில் என்ன இருக்குன்னு என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. நீங்கள் ஏன் வந்து இவ்வளோ உங்கள் காட்டுக்குள்ளார எவ்வளோ பொக்கிஷங்கள் இருக்குது, செல்வங்கள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இங்கேயே உட்காந்துட்டு என்ன மாதிரி போகிற வரவங்களுக்கெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் எப்போயே எடுத்திருந்தா வந்து ஊருக்குள்ளேயே பெரிய ஆளாக நீங்கள் வசதி வாய்ப்போடு இருந்திருக்கலாமே. நான் முட்டாளா நீ முட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்கறான் விறகு வெட்டி. ஆமாண்டா, எனக்கு அது தேவையில்லை. நீ வந்து இந்த வெளி உலகத்தில் இருக்கக்கூடிய பொக்கிஷத்தை தேடி போய் அது கிடைச்சாதான் நான் இந்த உலகத்தில் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் ஆனந்தமாகவும் வாழ முடியும்னு நினச்சிக்கிட்டு ஒவ்வொன்றா தேடி தேடி போய் அதையெல்லாம் எடுத்து அனுபவிச்ச எனக்கு அந்த புற உலக வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய இன்பங்கள் எதுவுமே தேவையில்லை. எனக்கு என்னுடைய உள்ளுக்குள்ளே கிடைக்கக்கூடிய ஆனந்தமே போதுமானது. அதை நான் எப்பயோ அடைஞ்சிட்டேன். நான் என்னுடைய சின்ன வயசுலேயே வந்து அந்த உள்ளுக்குள் இருக்கக்கூடிய உண்மையான மகிழ்ச்சி, உண்மையான ஆனந்தம், உண்மையான ஒளி என்ன அப்படிங்கிறத நான் வந்து ரொம்ப சின்ன வயசுலேயே எனக்கு கிடைச்சிருச்சு. அதனால் எனக்கு வந்து வெளி உலகத்துலேருந்து கிடைக்கக்கூடிய எந்த செல்வமுமே வந்து ஒரு பொருட்டாக தெரியல. அந்த வகையில் நான் எப்பயோ வந்து எல்லாத்தையுமே அடைஞ்ச ஒரு பெரிய கோடீஸ்வரன். உண்மையான மகிழ்ச்சின்னா என்னங்கிறத உள்ளுக்குள்ளே தெரிஞ்சுக்கிட்ட மிகப்பெரிய கோடீஸ்வரன் நான் தான். நீ வெளி உலகத்தில் இதையெல்லாம் தேடிட்டு இருக்கிறனால நீ ஒரு மிகப்பெரிய முட்டாள் தான்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே போட போட்டார் பெருசு. இவருக்கு விறகு வெட்டிக்கு அதோட மனசு வந்து பததபிச்சு போயிடுச்சு. எவ்வளோ பெரிய விஷயத்த சொல்கிறாரு, இது என்னவா தான் இருக்கும். ஏன்னா விறகு வெட்டி அவர் வந்து அதிகமாக படிக்கலை, ஒரு வெள்ளந்தியான வெகுளியான மனிதர். அந்த பெரியவர் வந்து பேசுனதுமே வந்து அது அவருடைய உள்ளுக்குள்ள இருக்கிற மனசுல இருக்கிற ஆழத்துல வந்து ஏதோ ஒரு வைராக்கியத்தை ஏற்படுத்துது.
அந்த வைராக்கியம் வந்து உடனடியாக வந்து அவர் எடுத்துகிட்டு வந்த வைர மூட்டையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டாரு. எரிஞ்சிட்டு ஒரு பெரியவருக்கு பக்கத்துலேயே கீழே உக்காந்துக்கிட்டாரு. பெரியவர் அந்த மரத்தோட மேடை பகுதியில் உட்காந்துருக்கிறாரு. பெரியவர் எதை குறித்து சொல்கிறாரோ நான் அதை அடையாமல் இந்த இடத்தை விட்டு இனி எழமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைராக்கியத்தை மனசுக்குள்ளார போட்டுவிட்டு அப்படியே உக்காந்துக்கிட்டாரு. நேரம் போகிறது தெரியல, காலம் போகிறது தெரியல. ஒரு வாரம் அப்படியே உக்காண்டே இருக்கிறாரு. பெரியவர் பக்கத்துலேயே உக்காந்துக்கிட்டு பெரியவர் சொன்ன விஷயம் என்ன, என்ன உள்ளுக்குள்ளே இருக்கிற ஆனந்தம், அதை நான் வந்து எனக்குள்ளேயே தேடி நான் அடைவேன், அந்த ஆனந்தம் வேறு நான் அடையும் வரையில் இந்த இடத்தை விட்டு நகரமாட்டேன் அப்படின்ட்டு அவர் ஏற்படுத்திவிட்ட வைராக்கியமானது ஒரு வாரத்துக்குள்ளாரே அவருக்குள்ள வந்து ஒரு ஞான விழிப்புணர்வை கொடுத்தது. அந்த உண்மையான ஆனந்தம் என்ன அப்படிங்கிறது தன்னுடைய சொந்த ஆத்மாவை அவர் எந்த சனத்தில் உணர்ந்தாரோ, எந்த பேருண்மையை அந்த விறகு வெட்டி உணர்ந்தாரோ, அந்த நிமிஷமே வந்து பெரியவர் சொன்ன அந்த ரகசியம் என்ன அப்படிங்கிறத வந்து உணர்ந்துட்டாரு. அப்போ அந்த சாதாரண ஒரு விறகு வெட்டியாக இருந்தவர் செல்வந்தராக மாறி அந்த பெரிய ஞானியுடைய வழிகாட்டுதல் மூலமாக அவரும் அந்த ஞான உபதேசத்தை கேட்டு தனக்குள் இருக்கக்கூடிய தன்னுடைய ஆத்மாவின் உண்மை சொரூபத்தை உணர்ந்ததால் அவரும் ஒரு ஞானியாக மாறிவிட்டார். ஆகவே நண்பர்களே, நாம் இந்த உலக வாழ்க்கையில் எந்த வகையான இன்பங்களிலும் துன்பங்களிலும் இருந்தாலும் தினசரி அன்றாடம் உண்மையான மகிழ்ச்சி எது, உண்மையான ஆனந்தம் எது, நமக்குள் இருக்கக்கூடிய ஆன்மாவில் இருக்கக்கூடிய ஆனந்தம் எது என்பதை குறித்து ஆராய்ச்சி செய்வதற்காக ஒரு சிறிது நேரத்தை நாம் நமக்குள் சென்று தேடினோம் என்றால் அந்த ஏழை விறகு வெட்டி எப்படி ஒரு செல்வந்தராக மாறி பின் ஆன்ம செல்வத்தை அடைந்தாரோ, நாமும் அதே போல நமக்குள் இருக்கக்கூடிய ஆன்மாவின் ஒளியை உணரும் போது உலகின் மிகப்பெரிய செல்வந்தர்களாக, ஆன்மீக செல்வந்தர்களாக நாமும் மாறிவிடுவோம், நாமும் மாறிவிடுவோம். நன்றி, நன்றி, நன்றி.